Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கான market இல் நிஃப்டி நல்ல ஒரு வாலட்டிலிட்டி கொடுத்துருந்தாலும், நல்ல ஒரு ஏற்ற இறக்கம் வந்து கிடைச்சிருந்தாலும், க்ளோசிங் வந்து மைனஸ் வந்து ஒரு முப்பத்தி மூணு புள்ளிகள் வந்து சரிவடைஞ்சு இருபத்தி ஐயாயிரத்தி நூற்றி எழுவதில் முடிவடைஞ்சிருக்கு. பிலோ இருபத்தஞ்சி இரநூறு கீழே வந்து க்ளோஸ் வச்சுருக்கு. இப்போ இன்றைக்கான வீக்லி எக்ஸ்பைரி நல்ல வந்து ஒரு ஃப்ளக்சுவேஷன் கிடைச்சிது, ஒரு ஏற்ற இறக்கம் இருக்குது. இதனுடைய ஏற்ற இறக்கம் திரும்ப நாளைக்கும் கண்டினியூ ஆகுமா? இங்கேருந்து மேலே போனால் ரெசிஸ்டன்ஸ்லாம் என்ன, கீழே வந்துச்சு அப்படின்னா எங்கே சப்போர்ட் எடுக்கும்? நாளைக்கான market இல் இன்ட்ராடேவுக்கான பை அபோவ் செல் பிலோ இதெல்லாம் பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு நிஃப்டி ஃபார்ட்டினுடைய ஃபிஃப்டீன் மினிட் சார்ட்டு. இது இன்றைக்கான டே மூமெண்ட். இன்றைக்கி market ஓப்பனே வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒரு ஃப்ளாட் ஓப்பன் தான். ஃப்ளாட் ஓப்பன் ஆனாலும் டே லோ வந்து இருபத்தி ஐயாயிரத்தி எண்பத்தஞ்சு வரைக்கும் டே லோ. திரும்ப அங்கேருந்து சப்போர்ட் எடுத்து இருபத்தி ஐயாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ரெண்டு வரைக்கும் டே ஹை போயிருக்கு. திரும்ப க்ளோசிங் திரும்ப கீழே வந்து இருபத்தி ஐயாயிரத்தி நூற்றி எழுபதில் க்ளோஸ் வச்சுருக்கு. மைனஸ் வந்து ஒரு முப்பத்தி மூணு பாயிண்ட் வந்து சரிவடைஞ்சிருக்கு. நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் சொன்னது வந்து பார்த்தோம் அப்படின்னா இரநூத்தி நாற்பதுக்கு கீழே market வந்து செல்லிங் நோட்டு சொல்லியிருந்தோம். பட் கீழே இரநூ இருபத்தையாயிரத்தி எண்பதில் சப்போர்ட் எடுத்து திரும்ப அந்த இரநூத்தி அறுபது வரைக்கும் மேலே போயிட்டு திரும்ப market கீழே வந்து பிலோ இரநூறு கீழே தான் வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. நீங்கள் ப்ரீவியஸ் வீடியோவை பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். இருந்தாலும் இந்த க்ளோசிங் லெவலில் இருந்து நாளைக்கான ரெசிஸ்டன்ஸ் ஜோன் ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸு அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி ஐயாயிரத்தி இரநூத்தி நாற்பது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ். அடுத்தது இருபத்தி ஐயாயிரத்தி முந்நூறு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ரெசிஸ்டன்ஸு. அடுத்தது இருபத்தஞ்சி முந்நூற்றி அறுபது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ரெசிஸ்டன்ஸ். இது வந்து மேலே அப்சைடுக்கான ஒரு ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்டு. அதே மாதிரி கீழே சப்போர்ட் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இருபத்தையாயிரத்தி நூற்றி இருபது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சப்போர்ட்டு. அடுத்தது இருபத்தி ஐயாயிரத்தி எண்பது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சப்போர்ட்டு. அடுத்தது இருபத்தையாயிரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மேஜர் குரூஷியல் சப்போர்ட்டு. இது வந்து கீழே டவுன் சைடுக்கான வந்து ஒரு சப்போர்ட் ஜோன். இப்போ சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் எல்லாம் பார்த்துட்டோம். இப்போ நாளைய market பொறுத்த வரைக்குமே இன்ட்ராடேவுக்கான பை அபோவ் செல் பிலோ. இன்றைக்கான market வந்து ஒரு ஃப்ளாட் ஓப்பன் ஆனாலும் கீழே லோவும் வந்திருக்கு, அதேமாதிரி மேலே திரும்ப ஹையும் போயிருக்கு. market வந்து மைனஸ் வந்து ஒரு நூற்றி இருபது பாயிண்ட்லேருந்து திரும்ப ப்ளஸ் வந்து ஒரு அறுபது பாயிண்ட் போய் திரும்ப மைனஸ் வந்து ஒரு முப்பத்தி நாலு பாயிண்ட் மைனஸில் வந்து க்ளோஸ் வச்சுருக்கு. நல்ல ஒரு வாலட்டிலிட்டி வந்து கிடச்சிருக்கு. இதனுடைய வாலட்டிலிட்டி நாளைக்கு நம்ம வந்து எதிர்பார்க்கலாமா அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா நாளைக்கான Levels வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த இருபத்தி அஞ்சு நூற்றி எண்பது. இதுதான் நாளைக்கான மெயின் மிட் பாயிண்ட். இந்த லெவல்ஸுக்கு மேலே, அதாவது இந்த லெவலுக்கு மேலே market சஸ்டெயின் ஆகுங்கிற பட்சத்தில் நம்ம வந்து பையிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். மேலே திரும்ப போச்சு அப்படின்னா இரநூத்தி அறுபது முந்நூறு வரைக்கும் போகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. முந்நூறுலாம் நல்லா பிரேக் ஆயிடுச்சு அப்படின்னா திரும்ப நல்லாவே மேலே போகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. அப்படி இன்கேஸ் இந்த லெவலுக்கு மேலே market சஸ்டெயின் பண்ண முடியல, இந்த மேலே திரும்ப நூற்றி எண்பது நூற்றி எண்பது இரநூத்தி இருபது ரேஞ்சு போனாவே செல்லிங் வருது அப்படிங்கிற பட்சத்தில் market திரும்ப இந்த லெவல்ஸ்லாம் உடச்சிருச்சு, நூற்றி எண்பதை உடச்சிருச்சு அப்படின்னா திரும்ப கீழே இருபத்தையாயிரத்தி எண்பது இருபத்தஞ்சாயிரத்தி இருபது இந்த ரேஞ்ச் வரைக்கும் வரதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. பொதுவாக நாளைக்கான மிட் பாயிண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுதான் வந்து பார்த்திங்க இருபத்தையாயிரத்தி நூற்றி எண்பது. இதுக்கு மேலே இருந்தால் பையிங்கு, இது கீழே இருந்தால் செல்லிங். இதுதான் நாளைக்கான நிஃப்டினுடைய intraday Levels. இந்த லெவல்ஸ்லாம் என்ன எப்படி அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து நாளை வரைக்கும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.